வணக்கம், நான் உங்கள் தமிழ் கணிதன். ஸோ இது வரைக்கும் பார்த்தா நிறைய சம்ஸ் நம்ம ஷார்ட்கட்லாம் போட்டிருப்பேன். ஸோ அதெல்லாம் பார்க்கலன்னா அந்த டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதெல்லாம் நீங்க போய் பார்த்துங்க. ஓகேங்களா? இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா சராசரி. அந்த சராசரி எப்படி சிம்பிளா ஷார்ட்டா பண்ணலாம் அப்படின்றத இன்னைக்கு பார்க்க போறோம். சரி, ஃபர்ஸ்ட் நம்ம சராசரினா என்ன அதுன்னு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு வகுப்பில் வந்து பார்த்தோம்னா 25 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். 25 பேரோட சராசரி 10 அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 25 பேருடைய சராசரி 10 அப்படின்னா ஒவ்வொரு மாணவனுக்கும் 10 மதிப்பெண் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஓகே, 25 மாணவர்களின் சராசரி மதிப்பெண் 10 அப்படின்னா ஒவ்வொரு மாணவரோட மதிப்பெண்ணும் 10 அப்படின்னு வச்சுக்கிறோம். ஏன்னா சராசரி 10, அப்ப எல்லாம் ஒவ்வொன்றுக்கும் 10 10 வச்சுக்கிறோம். ஓகேங்களா? சோ அந்த மாதிரி பண்ணோம்னா ஈஸியா ஷார்ட்டா பண்ணிடலாம். ஓகேங்களா? சோ அது மாதிரி மாடல் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இல்ல, இது முறைப்படி போட்டீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும். நான் ரொம்ப ஷார்ட் கட்ல நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா 100 உறுப்புகளின் சராசரி 60. ஒவ்வொரு உறுப்பிலிருந்தும் 8ஐ கழித்து 4ஆல் வகுக்க கிடைக்கும் புதிய சராசரி என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஓகேங்களா? அப்போ 100 உறுப்போட சராசரி 60ன்னு சொல்லிருக்காங்க. அப்போ 100 உறுப்புனா 100 உறுப்பு நம்ம போட முடியாது. ஓகேங்களா? நான் என்ன சொல்றேன், 100 உறுப்போட சராசரி 60னா அப்போ 100 பேரோட மாணவர்களோட சராசரி 60ன்னு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு மாணவனுக்கும் 60 அப்படின்னு மார்க்னு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ ஒவ்வொரு மாணவனுக்கும் 60 நான் வச்சுக்கிறேன். அப்படின்றப்போ நான் ஒரு 60 நான் போடுறேன். இப்ப நான் என்ன பண்றேன், 100 பேருக்கு 60 போடுறதா நான் வச்சுக்கிறேன். ஓகேங்களா? 100 பேருக்கு 60 60 60 போடுறதா வச்சுக்கிறேன். அப்ப எல்லாத்துக்கும் 60 நான் போட்டுட்டேன். அடுத்து என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு உறுப்பிலிருந்தும் 4ஐ கழித்து, சரி 8ஐ கழித்து அப்படின்னு சொல்றாங்க. அப்போ 100 60லுமே ஒரு 8 நான் கழிப்பேன். ஓகேங்களா? இப்ப என்ன பண்றேன், 100 60லுமே நான் 8 கழிச்சு தான் நான் மனசுல வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன சொல்றாங்க, அடுத்து 4ஆல் வகுத்து கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. 8 கழிச்சு 4ஆல் வகுக்கணும் அப்படின்றாங்க. இப்போ 100 உறுப்புலையும் நான் 8 கழிச்சேன், அடுத்து 100 உறுப்புலையும் 4ஆல் வகுக்கணும். ஓகேங்களா? அப்ப நான் 100 உறுப்புலையும் நான் 4ஆல் வகுக்கிறதா ஞாபகம் வச்சுக்கிறேன். இப்போ 100 உறுப்பையும் 8 கழிச்சிருக்கேன், 100 உறுப்புலையும் 4ஆல் வகுத்திருக்கேன் அப்படின்னு நானா மனசுல நினைச்சுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ இதுல 8 கழிச்சீங்கன்னா 52. சரியா? டிவைடட் பை 4. இதுல ஒரு நாள் 4, ஒரு நாள் 4, மீதி 1, 12, 3 4 12. அப்போ 13 வரும். அப்போ ஒவ்வொரு உறுப்பையும் 8 கழிச்சு 4ஆல் வகுத்தனா ஆன்சர் 13 வருது. அப்போ எல்லா உறுப்புமே 13 மாதிரி இருக்கும். எல்லா உறுப்புமே 13 மாறிச்சுன்னா அப்போ அதோட சராசரி 13 தான். ஸோ அப்போ ஆன்சர் 13, அவ்வளவுதான். சார் செகண்ட் சம் பாருங்க. 12 எண்களின் சராசரி 24. ஒவ்வொரு உறுப்பிலிருந்தும் 3ஆல் பெருக்க கிடைக்கும் புதிய சராசரி என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்போ 12 மாணவர்களோட சராசரி 24 வச்சுக்குவோம். ஒவ்வொரு மாணவரோட மதிப்பெண்ணும் 24 வச்சுக்கிறோம். ஓகேங்களா? அப்போ 12 24, சரி சரி 24 வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ 12 பேருக்குமே நான் 24 போட்டதா நான் யோசிச்சுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு ஆளுக்கு 24. ஓகேங்களா? அப்போ 12 பேருக்குமே 24 போட்டதா நான் யோசிச்சுக்கிறேன். அடுத்து என்ன சொல்றாங்க, ஒவ்வொரு உறுப்பிலும் 3 பெருக்கணும் அப்படின்றாங்க. அப்போ ஒரு 24 நான் 3 பெருக்கணும். இப்போ 12 24 நான் 3 பெருக்கிறதா யோசிச்சுக்கிறேன். அப்போ இதை பெருக்கீங்கன்னா உங்களுக்கு 72 இருக்கும். அப்போ 12 நம்பருமே 72 மாறி இருக்கும். அப்போ 12 நம்பருமே 72 மாறிச்சுன்னா அதோட சராசரி 72 தான். ஓகேங்களா? அப்போ அதோட புதிய சராசரி 72. சார் இந்த மாதிரி தான் பார்த்தோம்னா தமிழ் கணிதம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்ல இருக்கும். ஸோ ஆன்லைன் கிளாஸ் இருக்கு. அதாவது ஆன்லைன் கிளாஸ்ன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. ஆன்லைனை பற்றி உங்களுக்கு நாங்கள் எல்லாம் ஃபுல் டீட்டெயில் நாங்கள் பண்ணிடுறோம். ஸோ ஆன்லைன் கிளாஸ் வந்து பார்த்தோன்னா எந்த மாதிரி இருக்கும் சார்? நாங்கள் வந்து இப்போ நாங்கள் இடையில ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடத்துறதெல்லாம் இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அதுக்கு முன்னாடி இருக்கிற நாங்கள் ஃபுல்லாகவே அப்லோட் பண்ணி வச்சுக்கோம். ஸோ நீங்கள் இடையில ஜாயின் பண்ணலாம், அது ஃபுல் கிளாஸுமே உங்களுக்கு இருக்கும். ஸோ ஓகே, இப்போ நீங்கள் கிளாஸ் நடத்துறீங்க சார், இப்போ நீங்கள் ஷார்ட்கட்டில் பண்ணுறீங்க, அது வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு சமுக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க. ஏன்னா ஒவ்வொரு சமுக்கும் ஒவ்வொரு ஷார்ட்கட் பண்ணா எங்களால் மைண்ட் வைக்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, இப்போ நீங்கள் ஒரு தனி வட்டியில் ஒரு மாடல் எடுக்கிறீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ தனி வட்டியில் கிட்டத்தட்ட ஒரு 15 ஃபார்முலா நீங்கள் படிக்கணும். ஒவ்வொரு கணக்குமே நீங்கள் ஒவ்வொரு ஃபார்முலா யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ அப்படியே ஒவ்வொரு கணக்குமே ஒவ்வொரு ஃபார்முலா யூஸ் பண்ணுற நேரத்தில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு சம்முக்கு ஒரு ஷார்ட்கட் அப்படி நான் யூஸ் பண்றேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சம்முக்கு இல்லை, ஒரு டாபிக் முழுமைக்குமே என்ன ஷார்ட்கட், முதல் சம்முக்கு என்ன ஷார்ட்கட் யூஸ் பண்றோம் அதே ஷார்ட்கட் தான் கடைசி வரைக்குமே இங்க ஸ்டஃப்பான சம்முக்குமே அதே ஷார்ட்கட் தான் யூஸ் பண்றேன். ஸோ அதனால இந்த இடத்துல கன்ஃபியூஸ் ஆகவே சான்சஸ் இல்லை. அப்போ ஒவ்வொரு சம்முக்குமே ஒவ்வொரு ஷார்ட்கட் இல்லாம ஒரு டாபிக் முழுவதுக்குமே ஒவ்வொரு ஷார்ட்கட் தான் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ பார்த்தோன்னா இதோட 6 மாவட்டங்களா தமிழ் கணித வகுப்பு நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ 7வது மாவட்டமா திருநெல்வேலியில் வகுப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அடுத்தபடியாக பார்த்தோம்னா மதுரையில் நாளை, அதாவது பார்த்தோம்னா 1/4/2019 இருந்து 10 டேஸ் மதுரையில் வகுப்பு நடைபெற இருக்குது. இந்த வகுப்புக்கு வரவங்க என்னன்னா ஆன்லைன் கிளாஸ் வந்து ஃப்ரீயாக தான் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ ஆன்லைன் அங்கே வரவங்க என்ன ஸ்பெஷலே சார், அவங்களால என்ன சார் அவங்களுக்கு பண்ண முடியும் அப்படின்றப்போ ஆன்லைன் கிளாஸ் வரவங்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா டேரக்ட் கிளாஸ்க்கும் ஆன்லைன் கிளாஸ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் சொன்னா, இப்போ டேரக்ட் கிளாஸ் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ் ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் டேரக்ட் கிளாஸ் வந்து இப்போ ஒரு 23 சம் புரியலன்னா நீங்கள் ஆன்லைனில் போய் சர்ச் பண்ணி அந்த 23 சமையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ டேரக்ட் கிளாஸ் வரவங்களுக்கு வீட்லேயும் கோச்சிங் சென்டர் இருக்க மாதிரி இருக்கும், டேரெக்டாக அவங்க கற்றுக்கலாம், வீட்டில் போய் அதை போய் ரிவிஷன் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களோட வகுப்புகள் பற்றி மேலும் வகுப்புகள் பற்றி தெரியணும்னா இந்த ஸ்கிரீனில் தெரியுற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ கம்மிங் மண்டே, அதாவது பார்த்தோன்னா 1/4/2019 மதுரையில் வகுப்பு நடைபெறுகிறது. ஸோ மேலும் தகவலுக்கு இந்த ஸ்கிரீனில் தெரியுற கான்டாக்ட் நம்பர். யூடியூப் வியூவர்ஸ் இருப்பீங்க, ஸோ அவங்களாம் ஒரு இன்ப அதிர்ச்சி தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கணிதன் டீம் சார்பாக ஒன்று பண்ணலாம் இருக்கோம். அது என்ன அப்படின்றத நாங்கள் புதன்கிழமை வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுவோம். ஸோ அது வரைக்கும் நாங்கள் வீடியோஸ் போடுவோம். ஸோ புதன்கிழமை நாங்கள் வீடியோஸ் போட போகிறோம். அது என்ன அப்படின்றத நீங்கள் யூடியூப் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ ஓகே, வாழ்க தமிழ், வளர்க கணிதம். நன்றி.